ஒரே நாள் மழை அடிச்சது தான். அடித்ததில் மொத்த வாழை மரமும் எல்லாமே அப்படியே சாஞ்சு போச்சு. பாருங்கள், எவ்வளோ வாழை கோலை வச்சுருக்கோ கோலையோடு அப்படியே மொத்தமாக வந்து சாஞ்சி போயிடுச்சு. ஒரே நாள் தான் சூறை காற்று நம்ம ஊரில் அடித்த மழைக்கு ஒரே நாளில் மொத்தமே வந்து காஞ்சி போச்சு நண்பர்களே. மொத்தமே முடிஞ்சு போச்சு கதை இதுக்கெல்லாம். பாருங்கள், எவ்வளோ வாழை மரம் அப்படியே கோலையோட மொத்தமே சாஞ்சிருச்சு. பாருங்கள் எப்படி சாஞ்சிருக்கோ. நம்மளை சுற்றி ஃபுல்லாகவே வந்து கொலை கொலையாக கொலை கொலையாக எல்லாமே சாஞ்சி போச்சு. ஃபுல்லாகவே எல்லா ஏரியாவும் வந்து போயிடுச்சு. மொத்தமே வந்து வாழை கொலை எல்லாமே சாஞ்சி போச்சு. இந்த மாதிரிலாம் விவசாயம் செஞ்சால் என்ன பண்ண முடியும்? பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள், தெரியுதுங்களா? ஃபுல்லாக எல்லாமே கொலை கொலையாக அப்படியே சாஞ்சிருச்சு. ஒன்று கூட நிற்கல. மொத்த மரமும் வந்து எல்லாமே சாஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், என்ன பண்ண முடியும்? விவசாயம் விவசாயம் செய்ய முடியுமா? இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும். மொத்தமே போச்சு, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. ஒரே நாள் சூறை காற்றுல எல்லா வாழை மரமும் சாஞ்சு போச்சு. நம்ம பின்னாடி பாருங்கள், காய் தரகத்துக்கு வந்துக்கிற காய் மொத்தமே வந்து போயிடுச்சு எல்லாமே.
வணக்க நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம கவர்மெண்ட்டுக்கு வரைக்கும் இது தெரியப்படுத்தணும்.
வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஃபுல்லாக என்னை சுற்றி இருக்கிற மொத்த வாழையுமே வந்து சாஞ்சு போச்சு.
அந்த விவசாயிக்கு வந்து உரிய இழப்பீடை வந்து அவருக்கு பெற்று கொடுக்கணும் நண்பர்களே.
ஒரே நாள் சூறை காற்று தான், அப்படியே மொத்தமாக சாஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஃபுல்லாக ஒரு ஏக்கர் தோட்டம் கற்பூர வாழை ஃபஸ்ட்டு வெட்டு முடிஞ்சு இப்போ ரெண்டாவது வெட்டு தான் வெட்ட போகிறாங்க.
இப்படியெல்லாம் விவசாயம் செஞ்சோம்னா விவசாயிகள்லாம் எப்படி வாழ்கிறது, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
ஃபுல்லாக மரத்தோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு இருந்திருக்கும்.
மொத்தமே வந்து முடிஞ்சிருச்சு.
அந்த அளவுக்கு நல்லா தரமான ஒரு மரம் தான் இது.
வாழை தோட்டம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழை தோட்டத்தெல்லாம் வந்து விவசாயிங்க வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க.
கற்பூர வாழை தான் வச்சுருந்தாரு. ஃபுல்லாகவே வந்து மொத்தமே சாஞ்சிருச்சு நண்பர்களே.
இதில் பாருங்கள், பழம் வந்து அப்படியே பழுக்கிற ஸ்டேஜ் பழுத்திருக்கு, தெரியுதுங்களா?
அவருக்கு அந்த இழப்பீடை வந்து எப்படி நம்ம சரி கட்ட முடியும்னு தெரியல. ஏன்னா இயற்கைக்கு முன்னாடி எல்லாருமே வந்து சரிசமம் தான்.
ஃபுல்லாகவே பழுத்திருக்கு பழம்.
ஆனால் இயற்கைக்கும் வந்து விவசாயிகளாக தான் எது வந்து ஃபஸ்ட்டு வந்தாலையும் மழை அதிகம் வந்தாலையும் வெயில் வந்தாலையும் சூறாவளி காற்று வந்தாலையும் எல்லாரும் எதை ஃபஸ்ட்டு தாக்குதுன்னா விவசாயிகளை தான் தாக்குது.
பழுத்திருக்கிற பழத்தில் அப்போ இந்த அரை நல்லா வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்த ஸ்டேஜில் மொத்தமே வந்து முடிஞ்சிருச்சு. ஒன்று கூட வந்து நிற்கல அவருக்கு.
மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு இது நடந்தாலையும் விவசாயிகளுக்கு தான் முதல் நஷ்டத்தை வந்து ஏற்படுத்துது.
எல்லாம் பிஞ்சு தான், ஃபுல்லாகவே வந்து பிஞ்சு கொலை தான். பாருங்கள், ஃபுல்லாக இப்படி மரம் சாஞ்சு கிடக்கு பாருங்கள்.
பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மொத்த தோட்டமும் சாஞ்சிருச்சு நண்பர்களே.
ஒரே நாள் சூறை காற்றுல நம்மள எல்லாமே வாழை கொலை எல்லாமே போயிடுச்சு.
பார்க்கும்போது நமக்கே வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு வருத்தத்தை நானும் அனுபவித்தேன்.
அவருக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சு இது இந்த வாழை விவசாயம் பண்ணாங்க.
ஏன்னா கொலை சிலது பூ வச்சிருக்குது, சில பூ வச்சு பழுகுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு, எல்லாமே அப்படி அப்படியே மொத்தமாக சாஞ்சு போச்சு.
எல்லாமே வந்து கற்பூர வாழை தான், எல்லாமே முடிஞ்சிருச்சு நண்பர்களே.
எந்த ஒரு விவசாயியும் வந்து இந்த நிலைமையை வந்து அனுபவிக்கக்கூடாது.
பாருங்கள்
நான் குறிப்பிட்டு இந்த விவசாயம் மட்டும் நான் சொல்லலை, எந்த விவசாயிகளுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது.
பாருங்கள், நம்மளை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து அதுதான். ஒரே நாள் சூறை காற்று எவ்வளோ வாழை கொலை சாஞ்சிருக்கா பாருங்கள்.
ஏன்னா ஒரு ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்பட வேண்டியது இருக்குது.
எவ்வளோ கஷ்டப்படுறோம் விவசாயிகளெல்லாம்.
அதுக்கு நோய் தாக்குதல் வர்றதுலேருந்து அதுக்கு உரம் போட்டால் எப்படி வளரும், எந்த அளவுக்கு வந்து அதை நம்ம வளர்ச்சியை கொண்டு வரணும், நம்ம வாழையோட கொலை தரம் எப்படி வரும் அப்படின்னு வந்து விவசாயிங்க ஒரு ஒரு நாளும் சிந்திச்சு தான் அந்த தோட்டத்தவே வந்து ரெடி படுத்துகிறாங்க, ரெடி பண்ணுறாங்க.
எப்படி நம்ம ரேட்டு பேசி வாங்குகிறோம் ஒரு ஒரு இடத்துல விவசாயிங்கிட்ட வந்து இடைத்தரகர்களை விட்டுருங்க, விவசாயிங்கிட்ட நம்ம எவ்வளோலாம் ரேட்டு போய்ட்டு பேசி வாங்குகிறோம், எனக்கு ஒரு ரூபா கம்மியாக கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நஷ்டம்லாம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் அவங்களாம் எப்படி ஈடுபடுத்த முடியும்?
இங்கே பாருங்கள்,
அப்படி ரெடி பண்ணால் தான் நம்மளோட வாழை வந்து நல்ல ரேட்டுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து வாங்கிட்டு வந்து போகிறதுல முதல் கொண்டு அப்பப்போ தினம் தினம் போய் பார்த்து நைட்டு பகலாக வந்து இதுக்கு தண்ணி கட்டி நைட்டில் இப்போ சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் தண்ணி வராது, நாலஞ்சு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க.
ஃபுல்லாக எவ்வளோ காஞ்சி கிடக்குதோ, எவ்வளோ சாஞ்சிருக்குதோ பாருங்கள். ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக பாருங்கள், கொலை விட்ட மரம் எல்லாமே அப்படியே சாஞ்சு எல்லாமே முடிஞ்சு போச்சு.
அவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும் அவங்கவுங்க பங்குக்கு.
ஃபுல்லாகவே எல்லாமே வந்து
அந்த மாதிரி நைட்டில் அவங்களுக்கு ஒரு வேலை வந்துச்சுனாக்க அவங்க நைட்டு பகலாக வந்து பார்த்து இந்த மாதிரியெல்லாம் தண்ணி விடுவாங்க விவசாயிங்க.
அப்படியே மரம் இல்லாத எல்லாம் சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா விவசாயிங்க எப்படி நண்பர்களே வாழ முடியும்?
ஏன்னா விவசாயன்றது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது இருக்கும்.
விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா?
அவங்களுக்கும் நான் இந்த இதை சொல்லிக்கிறேன்.
ஒரு வாழை மரம் கூட கிடையாது.
இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த வாழையாகிட்டும் எந்த ஒரு விவசாயம் வந்து செய்வாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இதுக்கு மருந்து வாங்கினது போட்டு எவ்வளோ இது பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆனால் இந்த மாதிரி சூறாவளி காற்று அடிக்குன்னு நினச்சி கூட பார்க்க கிடையாது.
இதை பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தா கொலை கொலையாக அப்படியே சாஞ்சு கிடக்கு.
இந்த இந்த மாதிரி கத்திரி வெயில் அடிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி சூறாவளி அடிக்கும், சூறாவளி காற்று வரும்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல.
ஒரே நாள் சூறை காற்று தான்
ஒரு நாள் ஒரு மணி நேரம் நைட்டு பத்து மணிக்கு அடித்த ஒரு காற்றுக்கும் மழைக்கும் வந்து மொத்தமுமே வாழை மரம் சாஞ்சு போச்சு.
பாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக தோட்டமே வந்து நஷ்டத்தை தான் போய் சேர்ந்துருச்சு அவருக்கு.
இந்த மாதிரியெல்லாம் விவசாயம் நம்ம செஞ்சோம்னா எப்படி விவசாயிகளால் முன்னேற முடியும் பாருங்கள் நண்பர்களே. அடுத்த வாழை விவசாயம் செய்யலான்னு சொல்லிட்டு அந்த விவசாயிக்கு தோணுமா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வாழை மரத்தை நட்டு எவ்வளோ மருந்து போட்டு ஒன்று கூட இல்லை, எல்லா வாழை மரமும் போயிடுச்சு.
இல்லை நம்ம தான் வந்து இல்லை நம்மளே வந்து நீங்களே நினச்சி பாருங்கள். நானே ஒரு விவசாயம் வாழை வச்சுருந்தேன்னா நெக்ஸ்ட்டு திரும்ப இந்த மாதிரி காற்று வந்துச்சுன்னா என்னால் வந்து விவசாயம் செய்ய முடியும், நான் திரும்ப வச்சு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு நினைக்க தோணுமா?
கொலையோடு அப்படியே சாஞ்சிருச்சு. மரம் ஒன்று ஒன்று அவ்வளோ அவ்வளோ ஹைட் இருந்துச்சு. எவ்வளோ மருந்து போட்டிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மரத்தெல்லாம் வச்சுருப்பார் பாருங்கள்.
மரம் இருக்கிற ஹைட்டுக்கு தனியாக முட்டு கொம்பு வாங்கி எல்லாம் வாடகைக்கோ இல்லை மற்ற சமயத்தில் வந்து முட்டு கொடுக்க முடியாது நண்பர்களே.
எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
மரத்தோட ஹைட்டு வந்து அந்த அளவுக்கு ஹைட்டாக இருந்துச்சு.
பழம் பழுத்துது, பழுக்காதது, சாஞ்சுது, சாயாது.
இல்லை அவர் கயிறு போட்டு எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்கலாம்.
தோட்டத்துக்கே வந்து அவங்க பார்க்கவே கிடையாது.
ஆனால் இது எதிர்பாராத விதமாக வந்ததுனால தான் இந்த நிலைமைக்கு வந்து வாழை அவரது அடிபட்டுருச்சு.
எல்லாமே அப்படியே விட்டுட்டாங்க. இந்த அளவுக்கு தான் இருக்குது
மொத்த வாழையும் சாஞ்சி போச்சு, பழம் காய் எல்லாமே அழகு அழுகி போச்சு.
பாருங்க.
அந்த நிலைமைக்கு வந்து விழுந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர்மெண்ட்டு இவருக்கு ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், திரும்ப உங்களை வந்து கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துவோம். இவருக்கு மட்டும் இல்லை, எல்லா விவசாயிகளுக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன இந்த சூறாவளி காற்றுலால நஷ்டம் ஏற்பட்டிருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாக்க ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு விவசாயம் செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. திருப்பவும் உங்களை வந்து நான் கேட்டுக்கொள்ள கேட்டுக்கிறேன். பாருங்கள், வாழை வந்து எப்படி பழம் பழுத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து தரத்துக்கு முக்கால்வாசி வந்திருக்கு, அப்படியே ஃபுல்லாகவே பழுத்துருச்சு. இதை கொண்டு போய் நம்ம விற்றோம்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி கொலையோட விலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற கொலையே வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறுவாய்க்குள்ளே தான் எடுத்துக்கிறாங்க.
எல்லாமே போச்சு. கொலை கொலையாக அப்படியே பழுத்து எல்லாமே வாழை தாறு தாராக மொத்தமாக விழுந்துருச்சு.
இந்த மாதிரி கொலையெல்லாம் எவ்வளோக்கு எடுத்துப்பாங்க? மிஞ்சி போனால் ஒரு நூறுரூபா கூட கொடுக்க மாட்டாங்க ஒரு ஒரு கொலைக்கு. அதுவும் நல்லா தரமாக இருந்தால் மட்டும் தான் எடுத்துக்குவாங்க.
எல்லாமே வந்து நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துருச்சு
தரத்துக்கு வராது இருக்கிற அந்த பிஞ்சுங்களுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. விவசாயிக்கு ஃபுல்லாகவே எல்லாமே நஷ்டத்தை தான் அது கொண்டு போய் சேரும், கொண்டு போயும் கொடுக்கும்.
பாருங்க.
இதுவும் பாருங்கள், இது எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு தரத்துக்கு வர வேண்டியது தான். இந்த பாருங்கள் பழம் எப்படி பழுத்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால்